ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தங்க விலை வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் தாண்டிடுச்சு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குறையவே இல்லையே சொல்லி எல்லாருமே இந்த ஏழைகள் வந்து தங்கம் வந்து ஏழைகளும் வாங்கணும், பணக்காரங்களும் வாங்கணும், கட்டுக்கட்டாக நகை வந்து போடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இருந்தாலும் தங்கத்துக்கு தாலி வந்து போடுற வழக்கம் நம்ம நாட்டில் அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தாலிக்காவது தங்கம் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வாங்கினா ரெண்டு கிராம் வாங்கினா கூட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அப்படின்னா போக கல்யாண செலவு, தாலி எங்கே போகும்னு எல்லாருமே வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா சேர்ந்த ஒரு பக்தர் வந்து பார்த்திங்கன்னா கடவுளே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தங்க விலை குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எழுதி அம்மனுக்கு வந்து ச கர்நாடகாவில் சக்தி வாய்ந்த அம்மன்கிட்ட வந்து அவர் வந்து வேண்டியிருக்காரு. வேண்டியதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா த ஒரு லட்சத்து முப்பதாயிரமாக ஆனது இப்போ பதினேழாயிரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் குறைஞ்சிருச்சு. அந்த வாழைப்பழத்தில் அவர் எழுதினது வந்து ஒரு ப பயங்கர வைரலாக வந்து போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினெட்டாயிரம் குறைஞ்சிருக்கு. இதனால் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. உலகத்தில் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து இருக்காங்க. நிறைய பேர் இருக்குல்ல, அதில் இவர் ஒருத்தர் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுயநலமாக யோசிக்கிறவங்க தான் இந்த காலத்தில் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வந்திருக்கார். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தில் ஒருத்தர் தான் வந்து இருப்பாருன்னு சொல்லணும். எல்லாருமே இருப்பாங்களா தெரியல. எல்லாருமே சுயநலமாக தான் தங்க ரூபா இருக்கிறவங்க வாங்கிட்டு போகிறாங்க, ரூபா இல்லாத வாங்க மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருக்காரு. வாழைப்பழத்தை வாங்கினால இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கி நமக்கெல்லாம் தங்க விலை குறைஞ்சதுனால இவரை வந்து எல்லாருமே இப்போ பாராட்டிகிட்டு இருக்காங்க. அம்மன் கிட்ட இவர் வேண்டினால தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வர வைரலாக வந்து போயிடுச்சு. எல்லாருமே வந்து சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல மனசு கிடைக்குமா? த இருக்கிறவங்க வாங்கிட்டு போவாங்க, இல்லாதவங்க வாங்க வாங்க மாட்டாங்க. இப்போ வந்து எல்லாருமே வந்து தங்கம் வாங்குற மாதிரி விலை குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி வெள்ளி விலையும் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தை வந்து தொட்டுச்சு. திடீர் ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இறங்கி போயிடுச்சு. ரெண்டு நாளில் இறங்கி போய் வந்து குறைஞ்சிருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குறைய இருக்கும்போது வந்து நிறைய பேர் வாங்கிக்கலாம் குறைய இருக்கும்போது. ஆனால் அதுக்காக தங்க விலை குறையுதுன்னா நகைக்கடையில் போய் நம்ம லைனில் நிற்க போகிறது இல்லை. கூடியாச்சு அப்படின்னா வாங்க போகிறது இல்லை. இருந்தாலும் சரி, அவசியமான போது கண்டிப்பாக வாங்க வேண்டியிருக்கு.